Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அகல் டிராவல்ஸ் மூலியமாக தான் நம்ம வந்து கும்பகோணத்தை முழுசாக சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அவங்க ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அகல் டிராவல்ஸோடைய நம்பர் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். தேவைன்னா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்களும் கும்பகோணத்தை சுற்றி பாருங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பிலியப்பன் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இது 108 திவ்யதேசங்களில் 13வது திவ்யதேசமாக கருதப்படுது. வாங்க, இங்கே இருக்கக்கூடிய உப்பிலியப்பனை பெருமாளை சேவிச்சுட்டு வந்து இந்த கோவிலுடைய சிறப்புகள் இப்போ என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு உப்பிலியப்பனை தரிசனம் பண்ண அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நேரமாக அமைஞ்சுது எங்களுக்கு. காரணம் என்ன, நாங்கள் போகிற நேரத்தை திருமஞ்சனம், அப்போ தான் அபிஷேகம் ஆரம்பித்தாங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பார்த்து முடிச்சோன்னே இப்போ அலங்காரம் நடந்துட்டுருக்கு. வெளியே வந்துட்டோம். ஒரு அற்புதமான சேவை கிடச்சிது. ஸோ இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்க்கலாம். சிறப்புகள் என்னன்னு சொல்கிறேன், கேளுங்க.
உப்பிலியப்பன் 108 திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான ஒரு திவ்ய தேசம் இத்திவ்ய தேசம். திருமலையில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அந்த அண்ணன் வேற யாரும் இல்லை, கும்பகோணத்துல இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கோமே இந்த உப்பிலியப்பன், அவர்தான் திருமலையில இருக்கக்கூடிய பெருமாளுடைய அண்ணன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சேத்திரம் இது. என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க கோவில் உள்ள போயிட்டு கோவில் இருக்கக்கூடிய பிரசாதமானது நீங்க வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சுவையா இருக்கும், அற்புதமா இருக்கும். இது என்ன சுவாமி எல்லா கோவிலையும் அப்படித்தானே அப்படிங்கிறீங்களா? முழுசா கேளுங்க, தெரியாதவங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இங்க பெருமாளுக்கு இங்க அம்சை பண்ற ஒரு பொருள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா உப்பு சேர்க்க மாட்டாங்க. உப்பு சேர்க்காமலே இங்க இருக்கக்கூடிய பிரசாதம் அனைத்தும் அவ்வளவு சுவையா இருக்கும். நம்ம ஒரு உதாரணம் சொல்லுவோம், உப்பில்லா பண்டம் குப்பையில அப்படின்னு. ஆனா நீங்க இந்த கோவில்ல போய் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு சுவையா இருக்கும். ஒன்னுத்திலுமே உப்பு சேர்த்திருக்க மாட்டாங்க. இப்ப புரியுறதா ஏன் இங்க கோவில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உப்பிலியப்பன் பேர் வந்துச்சுன்னு? இப்போ உப்பிலியப்பன் பேர் வந்தாச்சு. இவருக்கு ஏன் இப்படி பேர் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கணுமோனோ? வாங்க, இவருக்கு இந்த உப்பிலியப்பன் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். மிற்கொண்ட மகரிஷிக்கு மார்க்கண்டேயர் என்று ஒரு குமாரர். அவருக்கு மகளாக சின்ன வயது பெண்ணாக நாச்சியார் அவதரித்தாள். பெருமாளுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசை. பங்குனி மாசம் ஏகாதசி அன்னைக்கு திருவோண நட்சத்திரத்துல அந்த நாள்ல வயோதிகராக வேடம் கொண்டு பெருமாள் இங்க இருக்கக்கூடிய மார்க்கண்டேயர் இடத்துல வந்து பெண் கேட்கிறார். இந்த மார்க்கண்டேயருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா வயசானவர் போல வந்திருக்கார் ஒருத்தர். அவர் வந்து உன் பொண்ணு எனக்கு கொடு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கிறார். ஆனா இவருக்கு அவரை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஏதோ ஒரு எண்ணம் தோன்றுது. ஆனா அவருக்கு வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாததை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்றது தெரியல. மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொல்ல முடியல. அவரை பார்க்கும்போது வயசானவராக இருந்தாலும் அவரை பார்க்கும்போது இவர் மனசுல என்னமோ பண்ணுது. அதனால மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொல்லாம இந்த மார்க்கண்டேயர் என்ன பண்றாரு, என் பொண்ணுக்கு அது தெரியாது, இது தெரியாது, நீங்க என்னடா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க, உங்களுக்கு வாய்க்கு ருசியா அவ வந்து சமையல் பண்ணி கூட போட தெரியாது, கரெக்டா உப்பு போட்டு சமைப்பாளா கூட தெரியாது எனக்கு, அப்படி இருக்கிறச்சே எப்படி சுவாமி உங்களுக்கு நான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு கேட்கிறார். அப்படியா, உங்க பொண்ணுக்கு உப்பு போட்டு சமைக்க தெரியாதா? வேண்டாம் விட்டுடுங்கோ, இனி நான் சாப்பாட்டுல உப்பே போட்டுக்கிறது இல்ல அப்படின்னு முடிவு பண்ணார். இப்ப தருகிற அவங்க பொண்ண அப்படின்னு கேட்டார். என்னடா இது, நம்ம வேண்டான்றதுக்காக என்னென்னமோ காரணம்னு சொல்றோம், இவரு என்னடான்னா உடனே வந்து அப்படியா நீங்க சாப்பாட்டுல உப்பே போட்டுக்கிறது இல்ல முடிவு பண்ணிட்டேன், உங்க பொண்ணை கட்டி கொடுங்கோ அப்படின்னு சொல்றார். இது பங்குனி மாசம் ஏகாதசி திருவோண நாள் அன்னைக்கு ஆரம்பிக்கிறது இந்த பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு, சலிக்காம நடக்கிறது. இவர் தாங்கோன்னு கேட்கிறாரு, இவர் மாட்டேன் அப்படிங்கிறாரு. நடந்துகிட்டே இருக்கு பேச்சுவார்த்தை. கடைசியா ஒரு கட்டத்துல ஐப்பசி மாசத்துல திருவோண நட்சத்திரத்துல அன்னைக்கு கல்யாண வைபவமாக நடந்து முடிந்தது. இக்கோவில்ல இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்துல பெருமாள் உப்பிலியப்பனாகவும் தாயார் பூமி தேவி தாயாராகவும் மார்க்கண்டேய மகரிஷி அவர்களும் இங்கு நமக்கு காட்சி கொடுக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் எப்பவுமே வந்து ஸ்ரீதேவியை தான் தாயாராக பேர் கொண்டு விளங்குவாங்க எல்லா இடத்துலையும். ஆனா இங்க இருக்கக்கூடிய தாயார் பூமி தேவி தாயாராக திருநாமம் கொண்டு நமக்கு இங்க எழுந்தருளிருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்துக்கு திருவிண்ணகர் என்று திருநாமம் உண்டு.
திருவிண்ணகர் அப்படின்னா ஆகாய சேத்திரம் என்று பெயர். ஆகாய சேத்திரம் அப்படின்னா வைகுண்டத்தையே அது குறிக்கும் சொல்லாக அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கும் விமானம் சுத்த ஆனந்த நிலை விமானம். அப்படின்னா நம்ம இன்னைக்கு கொஞ்ச நேரம் மனசு கவலையோடு இருப்போம், அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா கலகலப்பா சிரிச்சு பேசிட்டு இருப்போம், திருப்பியும் ஏதோ ஒரு சங்கடம் நமக்குள்ள வந்துடும். இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும் இல்லையா? ஆனா இங்க இருக்கக்கூடிய விமானம் சுத்த ஆனந்த நிலை கொண்ட விமானம். எப்போதுமே ஆனந்தம் தான் இந்த இடத்துல. திருமங்கையாழ்வார் பாடல் பெற்ற ஸ்தலம். இப்ப கோவிலுடைய டைமிங் பார்த்துடலாம். காலையில 6 மணிக்கு நட திறந்து மதியம் 1 மணிக்கு கோவில் நட சாத்தப்படுது. 4 மணிக்கு கோவில் நட திறந்து இரவு 9 மணிக்கு கோவில் நட சாத்தப்படுது.
ஸோ இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறும் இந்த கோயிலுடைய சிறப்புகளும் சொல்லியிருப்பேன். இந்த கோயிலோட டைமிங்கும் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுருங்க. அப்போ நான் போகிற வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரிங்களா? நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். ஓகே, அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.